இருபத்தி ஒம்பது சென்ட்டு. இந்த பென்சிங்கில் இருந்து, நடுவில் தெரிற பென்சிங்கில் இருந்து அப்படியே வந்து இந்த சின்ன சிமெண்ட் கல் இது அப்படியே இந்த கல்லில் இருந்து இது வந்து அப்படி இருபது அடி ரோடு. பக்கத்தில் உள்ள லேண்டு கொடுத்தாச்சு. இந்த இருபத்தி ஒம்போதரை சென்ட்டுக்கு இப்போ நான் போகிறது தான் பாதை. ஆப்போசிட்டில் அப்படியே கருப்பையா சிமெண்ட் கடை. கருப்பையா சிமெண்ட் கடைக்கு பக்கத்தில் குளோபல் மிஷன் ஹாஸ்பிட்டல் தச்சு பண்ணிட்டாங்க. பில்டிங் வேலை ஸ்டார்ட் ஆக போகுது. இது நீங்கள் பார்க்குறது தான் கருப்பையா சிமெண்ட் கடை பைபாஸ். இது வந்து இருபத்தி ஒம்போதரை சென்ட்டுக்கு பைபாஸ்லேருந்து இருபது அடி பாதை. இருபது அடி பாதை வந்து ஒரு ஏழு சென்ட்டு. அந்த பாக்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு சென்ட்டு. அப்படியே எல் ஷேப்பில் வரும். இதுதான் கருப்பையா சிமெண்ட் கடை பைபாஸ், பைபாஸ் ரோடு பார்த்துக்கோங்க. இதுதான் bypass, Trichy Trichy bypass, Trichy Rameswaram bypass. இது கருப்பையா சிமெண்ட் கடை. சிமெண்ட் கடைக்கு பக்கத்தில் குளோபல் ஹாஸ்பிட்டல் டச் பண்ணியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை ஸ்டார்ட் ஆகுது.